இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னாக்கா பரிசு பொருட்கள் இங்கே வச்சுருப்பாங்க. மாடை ஊற்றுட்டு இங்கே வந்து பரிசு பொருட்கள் வாங்கிட்டு போகலாம். பரிசெல்லாம் பார்த்துங்க, இன்னும் வரல, சும்மா கம்மியாக தான் இறக்கிருக்கிறாங்க. இது வந்து சைக்கிள் கம்மி கம்மியாக தான் இறக்கிருக்கிறாங்க, இன்னும் நிறையா வரும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே பரிசு பொருட்கள் மட்டும்தான். வீரர்களுக்கும் இங்கே தான் கொடுப்பாங்க, மாட்டின் உரிமையாளர்களுக்கும் ஜெயிச்ச மாட்டுக்கும் இங்கே தான் கொடுப்பாங்க. டேஜிக்கு பின்னாடி சைடு இதான் புறவாடி. சாப்பாடு போடுற ஏரியாலாம் இங்கே தான் அன்னதானம். இந்த வழியாக பைபாஸ்லேருந்து கீழே இறங்கி இந்த வழியாக வந்தீங்கன்னா சாப்பாடு அன்னதானம் நடக்கிற ஏரியாங்க இது. சாப்பாடு போடுற குடோன் மாதிரி செட் பண்ணி இதெல்லாம் அன்னதானம் போடுறாங்க. மாட்டின் உரிமையாளர்களும் வேடிக்கை பார்க்க வரவங்களும் பொதுமக்களும் அனைவருமே இதில் சாப்பிட்லாம், அனைவருக்குமே தான். நல்லா பார்த்துங்க, இந்த ஜல்லிக்கட்டு நடத்துறது இவர் தான் சாலப்பாளையத்து ராஜா அண்ணன் உட்காந்துக்க பாருங்க. இவர் புறவாடி எப்படி பார்த்துட்டும் பார்த்துக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா புறவாடி சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டு நடத்துகிற புறவாடி. இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிழல் குளு குளுன்னு தான் இருக்கும். வெயிலாக இருந்தாலும் சரி மழையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை மாட்டுக்காரங்களுக்கு. இந்த ஏரியா அருமையான ஏரியா. இந்த இடத்துல டோக்கன் பிரகாரம் கூப்பிடுவாங்க. இங்கே ஆறுன்னு கட்டிக்கிறாங்க. கமிட்டியிலிருந்து டோக்கன் பிரகாரம் கூப்பிடுவாங்க. கூப்பிட கூப்பிட இதில் வந்து ஒன் பை ஒன்னாக மாடு வந்து உள்ளே வந்து அனுப்பிவிடுவாங்க. கமிட்டியிலிருந்து இருப்பாங்க போலீஸ்காரங்க, அவங்களாம் சேர்ந்து இந்த இடத்துல அனுப்பிச்சி விடுவாங்க. இந்த இடத்துல கூப்பிட நம்பர் சொல்லுவாங்க. இப்போ 1லேருந்து 5 வரைக்கும் கூப்பிடுவாங்க. அந்த நம்பர் மட்டும் இங்கே வர மாதிரி இருக்கும். மீதி எல்லாருமே சைடில் பாருங்கள், மரம் இருக்குது, அதில் மாட்டை கட்டி போட்டு ஜாலியாக உட்காந்துருங்க, சாப்பிடுங்க. அன்னதானம் பாருங்க நாங்கள் போடுறாங்க, போயிட்டு சாப்பிட்டு வந்து இங்கே படுத்துருங்க. ஜாலியாக மாடை ஊற்றுட்டு போகணும். இங்கே வந்து நிறையா மாட்டை போட்டு கசக்க வேண்டாம். அதனால் வந்து இந்த ஏரியா வந்து நீட்டாக பண்ணுவோம். புறவாடி இங்கே பாருங்கள், புறவாடி காட்டுறேன் பார்த்துக்குங்க. சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டு புறவாடி. இது அதிகமாக பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய மாட்டுக்காரங்க பண்ணுறது தான். எங்கேயுமே ஒரு தள்ளுமுள்ளு ஆவறது, ஒரு பிரச்சனைகள். அது ஜல்லிக்கட்டில் வந்து பின்னாடி புறவாடி பிரச்சனை தான் பெருசாக இருக்குன்னு சொல்லி இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து இப்போ கூட 4-5 வருஷமாகவே போயிட்டுருக்கு. அதை வந்து சரி கட்டணும் அப்படின்னா வெறும் கமிட்டி மட்டும் செஞ்சாலாம் பத்தாது. மாட்டின் உரிமையாளர்கள்லாம் சேர்ந்து கமிட்டியோடு சேர்ந்து இணைஞ்சி ஒரு இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு பிரச்சனை ஆகுது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு வந்து எல்லோரும் தூண்டுதலாக இருக்கக்கூடாது. நம்ம மாடை அடைக்கணும் அப்படின்லாம் போகக்கூடாது. நம்மளும் சேர்ந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம்னு சொல்லி ஒரு 5-6 மாட்டுக்காரன் பண்ணுற தப்பு தான். எல்லா மாட்டுக்காரங்க பயந்துட்டு போய் மாட்டை கிட்ட போடுறாங்க. அந்த வேலை செய்ய வேண்டாம். 5-6 மாட்டுக்காரன் போடுறேன்னா போயிட்டு போகிறேன் போ அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நீங்கள் எல்லாருமே பொறுமையாக இருந்தாலே போதும், எல்லா மாடுமே அடைக்கலாம். இதே தள்ளுவாடின்னு சொல்லி நீங்கள் மாட்டை கிட்ட கொண்டு போய் போட்டு கசக்கி, நம்மளும் கசக்கி, நம்ம கூட ஒரு பையனையும் போட்டு கசக்கி விட்டு அவனுங்களை படப்படுத்தி அந்த மாட்டையும் சிரமப்படுத்தி, நல்லா விளையாடுற மாட்டை கூட பார்த்தீங்கன்னா தள்ளுவாடியில் போட்டு விளையாடாத அளவுக்கு பண்ணிடுவாங்க. அட்டி உடைக்கிறது, கிட்டி உடைக்கிறது, இந்த வெள்ளம் நிறைய போயிட்டுருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் வந்து மாற்றணும். அதை நீங்கள் மாட்டின் உரிமையாளர்கள் மட்டும்தான் இது வந்து பண்ண முடியும். அதே மாதிரி விழா கமிட்டியும் எவ்வளோ சிரமப்பட்டு ஒரு வேடிக்கை நடத்துகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த விழா கமிட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நஞ்ச பாடு இல்லை. அவங்களுக்கு அந்த ஜல்லிக்கட்டு ஆரம்பிக்கிற வரைக்கும் பல குடைச்சல் வரும். அந்த குடைச்சலை மீறி கடைசியாக ஜல்லிக்கட்டு நடத்தும் போது டோக்கன் பிரச்சனை வரும். மாடு அவுக்கணும் கிட்டத்தட்ட டோக்கன் பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஊரில் வந்து ஒரு 700 மாடு 800 மாடு அவுக்குறாங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு ஃபோன் கால் ஒரு அமைச்சர் மூலியமோ இல்லை உள்ளூரில் இருக்கிறவங்களோ பெரியவங்க சின்னவங்க அந்த மாதிரி எதையோ ஒன்று சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. எனக்கு டோக்கன் கொடுங்க, என்னுடைய மாடை அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்க மாடு செக்கப் பண்ணி இந்த இடம் தான் வந்து டோக்கன்லாம் இருக்குது. டோக்கன் செக் பண்ணி விட்ருவாங்க. இந்த ஏரியாவில் வந்து மாட்டுக்கு நல்லா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி ஹெல்த்தை செக் பண்ணி விடுவாங்க. அதேமாதிரி அவங்களுக்கு ரொம்ப டார்ச்சலாக இருக்கும். அந்த டார்ச்சலை சமாளித்து அந்த ஒரு 700 மாட்டுக்கு மட்டும் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ஒரு 3000 ஃபோன் வரும். 3000 மாட்டுக்காரங்க ஃபோன் பண்ணி ராவடி பண்ணி அவங்கள இவங்க டோக்கன் தர முடியாமல் எவ்வளோ சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி அப்படிலாம் சொல்லுங்க. அந்த அளவுக்குலாம் கஷ்டப்பட்டு அவங்க வேடிக்கை நடத்திடுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வேடிக்கை முடிகிற வச்சு இப்படி தான் அந்த வேடிக்கை நடந்துகிட்டு இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் நிறைய பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அந்த வேடிக்கை முடித்து அன்னைக்கு சாயங்காலம் மணி 6 மணி வரைக்குமே அவங்க பயங்கர இதுதான் சந்திப்பாங்க. அவ்வளோ ஒரு டெர்ஸு, அதாவது என்ன சொல்கிறது, ஏன்டா அந்த ஜல்லிக்கட்டு நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. அவ்வளோ ஒரு டார்ச்சர் அனுபவித்து இந்த மாதிரி ஒரு ஜல்லிக்கட்டு, பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு நடத்துகிறாங்க. அதனால் வந்து நம்ம மாட்டின் உரிமையாளர்கள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நினச்சா அந்த மாற்றத்தையே மாற்ற முடியும். உங்களுக்கே தெரியும், நம்ம எல்லாருமே தொடர்ச்சியாக வந்து ஒரு ஊரில் கோரிக்கை வச்சோமா அந்த ஊரில் வந்து நமக்கு கொடுப்பாங்க. அதே கண்டுக்காம விட்டாக்க கண்டுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் எதுவுமே. அதனால் நம்ம பார்த்து எல்லாமே முயற்சி எடுத்து பண்ணணும். இதுதான் பார்த்திங்கன்னா புறவாடி, இந்த இடத்துல மாடு அவுக்கிற இடம். நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஐஆர் ரங்கசாமி.